அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எவ்வளோ மஞ்சள் விற்பனைக்கு வரத்தாச்சு, அதில் எவ்வளோ மஞ்சள் விற்பனையாச்சு, மஞ்சள் விலை எவ்வளோ அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்க போகிறோங்க. மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மூட்டைங்க. அதில் விற்பனையானது பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது மூட்டைங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக நூறு கிலோ கொண்ட மூட்டை ஏழாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதினாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாயில இருந்து பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இன்னும் ஓரிரு நாள் இல்லைங்க, அதாவது நாளைக்கோ இல்லை நாளானைக்கோ மஞ்சள் பார்த்தீங்கன்னா மூட்டைக்கு ஒரு முந்நூறுரூபாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் ஏறக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இந்த கணிப்பு பார்த்தீங்கன்னா எங்களுடைய தனிப்பட்ட கணிப்புங்க. கண்டிப்பாக ஏறுமா அப்படிங்கிறது வியாபாரி கையில் தாங்க இருக்குது. எவ்வளோ கொடுத்து வாங்குவாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு கண்ணோட்டம் விலை ஏறுறதுக்கு ஒன்று அறிகுறி தெரியுதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். விலை ஏறலைன்னா ஏன் ஏறலைங்க கேட்டுறாதீங்க, எங்களுடைய கண்ணோட்டத்தில் சொல்கிறேங்க. அதனால் முடிவு உங்களுடைய தாங்க. நீங்கள் பார்த்து வச்சு வைக்கிறனால விற்கலாம், இல்லை உடனே கொண்டு போடுறனாலும் போடலாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்கள் பகுதியில் மஞ்சள் வெட்டுறக்கு என்ன கூலி செலவாகுது, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்குது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.